Welcome to our channel. Tamil Nadu அரசு கால்நடைத்துறையில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. அது என்னென்னா, மாநிலத்தில் உள்ள கால்நடைகள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காகவும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் கால்நடை பண்ணைகளை அமைப்பதற்கு பார்த்திங்கன்னா தமிழக அரசு தற்போது மானியம் வழங்கி வர்றாங்க. யார் யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், இதற்கான மானியத் தொகை எவ்வளவு, இது விண்ணப்பிக்கும் முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு மானியத்தில் கால்நடை பண்ணை அமைத்திட தொழில் முனைவோர்களுக்கு தமிழ்நாடு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கையை உயர்த்திடவும் தொழில் முனைவோர்களை உருவாக்கிடவும் புதிய கால்நடை பண்ணைகளை அமைப்பதற்கு 2021-2022 நிதியாண்டிலிருந்து அரசு நிதியுதவி வழங்கி தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வருகிறது. புதிய கோழிப்பண்ணைகள், செம்மறியாட்டு மற்றும் வெள்ளாட்டு பண்ணைகள், பன்றி பண்ணைகள் உருவாக்குவதன் வாயிலாக மாநிலத்தின் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரிப்பது மற்றும் புதிய வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தில் மானிய விவரங்கள் பற்றி பார்க்கலாம். நாட்டுக்கோழி பண்ணை மற்றும் குஞ்சு பொரிப்பகம் அமைப்பதற்கு பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் 25 லட்ச ரூபா வரை மானியம் வழங்குறாங்க. அதே போல் செம்மறியாடு வெள்ளாட்டு பண்ணை அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரை மானியமும், பன்றி பண்ணை அமைக்கிற மாதிரி இருந்தால் 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரையும் மானியம் வழங்குறாங்க. மேலும் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி மற்றும் மொத்த கலப்பு உணவு, தீவன தொகுப்பு மற்றும் தீவன சேமிப்பு பண்ணை அமைப்பதற்காகவும் மானியம் வழங்கி வர்றாங்க. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது தனிநபர்கள், சுய உதவிக்குழுவில் இருக்கிறவங்க, விவசாய உற்பத்தியாளர் அமைப்பில் இருக்கிறவங்க, விவசாய கூட்டுறவு பொறுப்பு சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்ப முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் போர்ட்டலில் விண்ணப்பிக்கிற மாதிரி வரும். அதுக்கான வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மேலும் இது சம்பந்தமான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் உள்ளூரில் இருக்கிற கால்நடை உதவி மருத்துவர் அல்லது கால்நடை மருத்துவர், மாவட்ட கால்நடை பராமரிப்பு அதிகாரி இவங்களை நேரில் சென்று உங்களை சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற மேலும் பயனுள்ள தகவலுக்கு நமது சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.